நிர்வாகமும் குமாரபாளையம் தாலுகா பள்ளிபாளையம் ஒன்றியத்துக்குட்பட்ட எலந்தக்குட்டை ஊராட்சியை ஒட்டுமொத்தமாக பள்ளிபாளையம் நகராட்சியுடன் இணைப்பதாக தன்னுடைய முன்மொழிவில் இன்றைக்கு உத்தேச அறிவிப்பில் அறிவித்திருக்கிறது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஊராட்சி மக்கள் கடுமையாக தங்களுடைய ஆட்சேபனையை ஏற்கனவே முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் கவுன்சிலர்களோடு போய் மாவட்ட ஆட்சியரிடம் தங்களுடைய கோரிக்கையை வலியுறுத்தி சொன்ன பிறகும் இந்த இணைப்பு நடவடிக்கையை கைவிடுவதாக தெரியவில்லை. எலந்தக்குட்டை ஊராட்சியை பொறுத்தவரையிலும் ஒரு 30,000க்கும் மேற்பட்ட கிராமப்புற மக்கள் முழுமையாக 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம், இலவச வீடு திட்டம், பிரதமருடைய வீடு கட்டும் திட்டம், அதே போல எண்ணற்ற கிராமப்புற சலுகைகளை 42க்கும் மேற்பட்ட கிராமப்புற சலுகைகளை அனுபவித்து வருகிறார்கள்.
சோகா போடுறியா? ஆ
ஆகவே முழுக்க முழுக்க விவசாய பரப்பாக, மேட்டுக்காடாக, கிராமப்புறமாக உள்ள இந்த பகுதியை ஒரு உள்நோக்கத்தோடு இந்த ஊராட்சியை பள்ளிபாளையம் நகராட்சியை இணைக்கிறார்கள். அது தேவையற்ற நடைமுறை என்று சொல்ல விரும்புகிறோம். ஒன்று, நிர்வாக ரீதியாக மக்கள் போய் அங்கு அணுகுவதற்கும் அல்லது நகராட்சியின் மூலம் கிடைக்கக்கூடிய விதிக்கக்கூடிய கடுமையான வரி விதிப்பை சந்திக்கக்கூடிய நிலை ஏற்படும் என்பதால் ஒட்டுமொத்தமாக எலந்தக்குட்டையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான மக்கள் அச்சப்படுகிறார்கள், ஆட்சேபனை செய்கிறார்கள்.
மரியாதைக்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, எலந்தக்குட்டை ஊராட்சியை பள்ளிபாளையம் நகராட்சியுடன் இணைப்பதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். ஏற்கனவே மரியாதைக்குரிய ஊராட்சி மன்ற தலைவர்களோடு நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் மாவட்ட நிர்வாகத்திற்கு நீங்க ஆட்சேபனை தெரிவித்து நம்ம சொல்லியிருக்கோம்.
ஆகவே தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகம் அதை இணைப்பதற்கான நடவடிக்கை உடனடியாக கைவிட வேண்டும் என்று இன்றைக்கு ஒட்டுமொத்தமான ஊர் பொதுமக்கள் சார்பாக இன்றைக்கு வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.
அவங்க ஒரு மரியாதைக்குரிய ஊராட்சி நகர்ப்புற அமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, 9,000 ஊராட்சிகள்ல 300 ஊராட்சிகளை மட்டும்தான் இணைக்க போறோம்.
அப்படி அரசு தவறக்கூடிய பட்சத்தில் உரிய நடவடிக்கை மாவட்ட நிர்வாகம் அதே போல தமிழக அரசு மேற்கொள்ளாத பட்சத்தில் தொடர்ச்சியான போராட்டங்களை இந்த பகுதி மக்கள் முன்னெடுப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
6 வார காலத்துல கருத்து தெரிவிக்கலாம், கருத்து தெரிவித்தால் ஆட்சேபனை நான் நீக்கி விடுவோம்னு சொல்றாங்க. ஒட்டுமொத்தமாக 3000 ரூபாய் வரினா 5000 ரூபாய் மாறும்.
பெருமாள், மாவட்ட செயலாளர், தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம், முன்னாள் பேரூராட்சி தலைவர், படைவீடு.
குப்பை வரி தனியா கட்ட வேண்டி வரும். 100 நாள் வேலை போயிடும். இலவசமான கக்கூஸ் இல்ல, இலவசமான வீடு இல்ல, எல்லாமே பறிபோகக்கூடிய ஆபத்து இருக்குது.
கோட்டை ஊராட்சியானது 33 குக்கிராமங்களை கொண்டது.
ஆகவே தமிழக அரசையும் மாவட்ட நிர்வாகத்தையும் உள்ளாட்சி அமைப்பும் எச்சரிக்கிறோம்.
அநேகமாக முக்கால்வாசி நிலப்பகுதி வந்து விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார்கள். மொத்தம் 1600 ஹெக்டேர் நிலப்பரப்பில் 1000 ஹெக்டேர் நிலப்பரப்பு விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
எங்களுடைய போராட்டம் இதோடு முடியாது. என்றைக்கு பகிரங்கமாக நீங்க அறிவிக்கிறீங்களோ, என்னைக்கு தொடர்ந்து எலந்தக்குட்டை ஊராட்சி தனித்து நீடிக்கும் என்று அறிவிக்கிறீர்களோ அதுவரையிலும் போராட்டம் தொடரும் என்பதை அறிவித்துக் கொள்கிறோம்.
மொத்தம் 500 ஹெக்டேர் பரப்பு மட்டும்தான் புறம்போக்கு ஓடை இவ்வளவு இருக்கிறது. ஆகவே என்ஆர்ஜிஎஸ் ஆள் வந்து 1700 குடும்பம் என்ஆர்ஜிஎஸ் நம்பி மட்டும் இருக்கிறாங்க. இதை இப்போ நகராட்சியோட நினைச்சாங்கன்னா பூரா வீட்டு வரி 100 மடங்கு ஏறிடும்.
எல்லாரும் கையால வண்டியில இருக்க எண்ணிக்கை.
மக்களுக்கு 100 நாள் போயிடும். கலைஞர் கனவு இல்லம் வராது. ஆகவே கைவிடும் வரை பொதுமக்களுடைய போராட்டம் தொடரும். ஏ வெங்கடாச்சலம், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்.
டேய் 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 டேய், பின்னாடி வாடா தம்பி. வணக்கம். ஆ ஓகேங்களா?
பயங்கரமா வளைஞ்சு வளைஞ்சு எடுத்துட்டு இருக்கிறீங்களா?
என்ன பண்ணுறது, செய்திக்கு எடுத்தானே ஆகணும். செய்தி எடுக்கலன்னு வச்சுக்கிங்க, அப்புறம் ஆஃபீஸில் அடி விழுவும்ல.
கணேசா.